வணக்கம் வியூவர்ஸ், தேனியிலேருந்து காமாட்சிபுரம் போகிற வழியில் இந்த இடத்த பார்த்தேன். இங்கே வந்து கல்லுகள்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. இன்னும் கல்லெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி என்னென்னு போய் பார்த்தா இது வந்து மெயினாக வந்து நிலத்துக்கு, ஃப்ளாட்டுக்கு, இதுக்கெல்லாம் வேலி போடுறதுக்காக யூஸ் பண்ணுற கல். மேலும் வந்து இந்த திராட்சை தோட்டம், கோவக்காய் தோட்டம், இந்த மாதிரி பந்தல் போடுறதுக்கு, ட்ராகன் ஃப்ரூட் வளர்க்குறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த கல் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கேற்றபடி சைஸில் நம்ம கேட்டால் கட் பண்ணி தருவாங்க போல். சரி இதை பற்றி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு டீட்டெயில்ஸ் கேட்டேன். ஏழு அடி கல் வந்து ஒரு ஜோடி எழுநூற்றி நாற்பது ரூபா சொல்கிறாங்க. அதாவது முந்நூற்றி ஏழு ஒரு கல் முந்நூற்றி எழுபது ரூபா. அதே மாதிரி எட்டு அடி கல் வந்து எண்ணூற்றி நாற்பது ரூபா சொல்கிறாங்க. நானூற்றி இருபது ரூபா ஒரு கல். ஸோ நமக்கு தேவையான சைஸுக்கு அவங்க கட் பண்ணி தருவாங்க. இதெல்லாம் வந்து ஆந்திராவிலேருந்து இறக்குறாங்க. இந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் வந்து ஆந்திராவிலேருந்து வருதான். மொத்த மொத்தமாக வாங்கி பெரிய கல்லாக வாங்கி அதை வந்து கட் பண்ணி நமக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இது தேவையில்லை, இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட ஃபோன் நம்பர் தந்திருக்கேன், அவங்ககிட்ட விசாரிச்சுக்கோங்க. இது எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். இது வந்து பெரிய கல். இதுதான் வந்து ஆந்திராவிலேருந்து இப்போ இந்த சைஸில் தான் பெரிய பெரிய கல்லாக வரும். இதை வந்து சின்ன சின்னதாக இவங்க கட் பண்ணி எடுப்பாங்க. ஸோ கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கோடு போட்டிருக்காங்க. அந்த கோட்லேயே நேராக மெதுவாக இந்த மாதிரி மொதல் கட் பண்ணிடுறாங்க. மெதுவாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து மெதுவாக கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதையே அழுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே மிஷின் வச்சு எப்படி அறுக்கிறாங்க பாருங்கள். அறுத்துகிட்டே இருக்காங்க. பக்கத்தில் தண்ணி விழுந்துகிட்டே இருக்குது. அதுக்குன்னு ஒரு டியூப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மெதுவாக ஒரு லேயர் கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அழுத்தமாக அடுத்த மொத்தமாக கட் பண்ணுறாங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு தான், ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தான் கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உளி வச்சு தான் அடிக்கணும். இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான ஜாபு. ரொம்ப சூதானமாக கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா பிளேடு பயங்கர பதமாக இருக்கும். எவ்வளோ தூசு பாருங்கள். அவர் கண்ணாடி போட்டிருக்காரு. மூஞ்செல்லாம் வந்து எவ்வளோ தூசு வருது பாருங்கள். அது தண்ணி அடிக்க போய் தூசி கம்மியாக வருது, இல்லைன்னா இன்னும் பயங்கரமாக தூசி இருக்கும். அவர் கண்ணாடி போட்டு தான் கட் பண்ணுறாரு. ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து உளி வச்சு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி உளி வச்சு அடித்து அதை வந்து ரெண்டாக பொளக்குறாங்க. ஃபுல்லாக மெஷின் வச்சு ஃபுல்லாக கட் பண்ண மாட்டாங்க போல். ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு பக்கத்தில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உளி வச்சு அடித்து ரெண்டாக உடைக்கிறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான வேலை தான். பாருங்கள் எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள். எத்த ஒரு கல் பொளக்கிறதுக்கு எத்தனை உளி வச்சு எவ்வளோ நேரம் அடித்து ரொம்ப டயர்டாகி எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கவே வந்து ரொம்ப கஷ்டமான வேலையாக தான் தெரியுது.
ஸோ ஒரு வழியாக உடச்சிட்டாங்க. இதிலேருந்து இன்னும் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணுவாங்க. இதுலேருந்து இன்னும் வந்து மெஷினை வச்சு இன்னொரு அறுத்து இதையும் ரெண்டாக கட் பண்ணுவாங்க. அப்போ தான் அது வந்து ஒரு கல் கிடைக்கும். இது வந்து எட்டு அடி கல். ஸோ இது வந்து எட்டு அடி கல். பொதுவாக நிலத்துக்கெல்லாம் வேலி போடும்போது எட்டு அடி போ எட்டு அடி கல் வாங்கினா தான் நல்லது. ஏன்னா ஒரு ரெண்டு அடி பக்கத்தில் குழி பறிக்கணும். ரெண்டு அடி வந்து கீழே மண்ணு கீழே ரெண்டு அடி போயிடும். ஸோ ஆறு அடி தான் இருக்கும். ஆறு அடி இருந்தால் தான் கோழி அதெல்லாம் கொஞ்சம் வராமல் இருக்கும். நீங்கள் கம்மியாக போட்டிங்கன்னா கோழி இதெல்லாம் கொஞ்சம் பறந்து வந்துடும். ஒரு எட்டு அடி கல்லாவது வாங்கி ஒரு ஆறு அடி உயரத்துக்கு வேலி போட்டால் தான் கோழி எல்லாம் உள்ளே வராமல் இருக்கும். அதே மாதிரி ஃப்ளாட்டுக்கு போடணும், சும்மா அடையாளத்துக்கு போடணும் அப்படின்னா சும்மா நாலு நாலு அடி கல்லே போதுமானது. நாலு அடி கல் கேட்டாலும் கட் பண்ணி தருவாங்க. நாலு அடி கல்லே போதும். அது மாதிரி இந்த ட்ராகன் ஃப்ரூட் வளர்க்குறதுக்கெல்லாம் அந்த நாலு அடி சைஸ் இருந்தாலே போதும். நாலு அடி அஞ்சு அடி இருந்தாலே போதும். இப்போது திராட்சை, கோவக்காய் இந்த மாதிரி பந்தல் போடுறதுக்கு வந்து ஒரு ஏழு அடி கல்லாக தேவைப்படும். ஏழு அடி எட்டு அடி தேவைப்படும். ஸோ இது நிறைய யூஸ் இருக்குது. இது வந்து கல்லெல்லாம் வந்து ஃபுல்லாக ஆந்திராவிலேருந்து தான் வருது போல். நான் ஒரு ரெண்டு மூணு இடத்துல விசாரிச்சுட்டேன், ஃபுல்லாக ஆந்திராவிலேருந்து தான் வருது. தமிழ்நாட்டிலலாம் எங்கேயும் இல்லை. ஃபுல்லாக ஆந்திராவிலேருந்து வாங்கி கட் பண்ணி தராங்க. அதனால தான் நமக்கு அவ்வளோ ரேட் வருது. ஸோ உங்களுக்கு இந்த கல் இந்த இதை பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை கல் வாங்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் அவரோட நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. மேலும் இதுபோல் பல வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஐயோ, எப்படி இவ்வளோ பெரிய கல்லை உடச்சுப்பீங்க? எப்படி உடைப்பீங்க?
மிஷினு தானா?
இவ்வளோ பெரிய கல்லை மிஷின் வச்சு உடச்சிடுவீங்க?
இதான் மிஷின் தான் போட்டுருக்கோம்ல, மிஷினை போட்டு அப்படியே பொழக்கிறது.
ஆ சரி சரி. இதே மிஷினா வேறு மிஷினா?
இதே மிஷின் தான்.
இந்த கல்லெல்லாம் எங்கேருந்து வருது?
ஆந்திரா
ஆந்திராவிலேருந்து வருது. இப்படி கண்டெய்னர் இது பெரிய பெரிய லாரியில் வருமா?
டாரஸ் கேமராவை பார்த்தா தான்.
ஃபுல்லாக அறுக்க முடியாது, லேசாக அறுத்துட்டு இந்த மாதிரி அடித்து தான் உடைப்பீங்க.
ஆமாம், உள்ளால இருக்க முடியாது.
ம். எல்லாம் எத்தனை இன்ச்சு கல்லுண்ணா?
செடிகள்லாம்
எட்டு அடி கல். இன்ச்சு அளவு இருக்காது.
இன்ச்சு நாலுக்கு ஆறு, ஆறுக்கு அஞ்சு கேட்குற அளவு கொடுத்துருவோம்.
நாலுக்கு ஆறு கேட்குற அளவுக்கு எடுத்துருவீங்க.